ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு கல்வித்துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து சாட்டர்டே சண்டே உங்களுக்கு லீவாக தான் வந்து இருக்கும். எக்ஸாம் கிடையாது, உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 56,100லேருந்து 1,77,500 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ 57 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 27 ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள், கல்வித்துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. அதாவது பட்டுக்கோட்டை பாலிடெக்னிக் காலேஜில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் தான், உங்களுக்கு பர்மனன்ட் ஜாப் தான் இது. ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நீங்களே வந்து அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கணும். அப்ளிகேஷன் வந்து நீங்கள் கரெக்டாக உங்களோட நேம், உங்களோட ஃபாதர் நேம், உங்களோட குவாலிஃபிகேஷன் இந்த மாதிரி எல்லாமே இருக்கிற மாதிரி ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மெட்டில் ரெடி பண்ணிக்கோங்க. அதோட பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பி வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்னால் உங்களோட குவாலிஃபிகேஷனாக இருக்கட்டும், ஸோ கம்யூனிட்டியாக இருக்கட்டும், உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஜெராக்ஸ், அதாவது செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும். அந்த அப்ளிகேஷன் மாதிரி ரெடி பண்ணிக்கிங்க பதிலாக அதோட நீங்கள் இணைச்சி ஸோ நீங்கள் இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், principal Pattukkottai polytechnic college. So பட்டுக்கோட்டைன்னு கொடுத்து 614601 கொடுத்துருக்காங்க பற்றில இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட்டுனா வந்து உங்களுக்கு 27 ஜூலை தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. 57 வயசுக்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 57க்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து பாருங்கள், 56,100லேருந்து 1,77,500 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். இது இல்லாமல் அதர் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து வரும். உங்கள் கைக்கு இனிஷியலாக ஃபஸ்ட்டு மந்தே 70,000க்கு மேலே தான் சேலரியே வந்து இருக்க போகுது. டீச்சிங் கேட்டகரியில் தான் உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு லெக்சரர்லேயே வந்து பாருங்கள், மெக்கானிக்கல் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் கொடுத்துருக்காங்க. சிவில் இன்ஜினியரிங்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு வந்து பாருங்கள், அந்தந்த இதில் நீங்கள் பிஇ பிடெக் இல்லைனா பிஎஸ்சியில் வந்து பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து இந்த இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எலிஜிபிள். அதே நீங்கள் வந்து பார்த்தோன்னா லெக்சரில் வந்து சிவில் இன்ஜினியரிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து மாஸ்டர் டிகிரி இல்லைனா வந்து ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட் கிளாஸில் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் பிஇ பிடெக் இல்லைனா அந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். மாஸ்டர் டிகிரியில் நீங்கள் அந்த ரெலவெண்ட்டான டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த குவாலிஃபிகேஷன் தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் கம்யூனிட்டி வைஸாக வந்து வேகன்சி இருக்கும். அதை நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.